இன்றைக்கி வந்து நம்ம நெய் பணியாரம் தான் பண்ண போகிறோம். நெய் கருப்பட்டி பணியாரம், புரியுங்களா? நல்ல பசு நெய் பார்த்துக்கோங்க, தூய பசு நெய். அதுக்கப்புறம் நெய் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் நல்லா ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து கருப்பட்டி பார்த்துக்கோங்க, ஊர்லேருந்து வந்த கருப்பட்டி. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், வெளில வச்சோம்னா மெல்ட் ஆயிரும். நல்லா சின்ன சின்னதாக நல்லா கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா நான் இப்போ வந்து வெள்ளை பணியாரமும் நான் பண்ண போகிறேன், அதான் கார பணியாரம். அதனால் கொஞ்சம் கருப்பட்டி எடுத்து இந்த மாவில், அந்த பணியாரம் மாவில் கொஞ்சம் கருப்பட்டி கலந்து பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் இதில் சின்ன வெங்காயம் போட்டு கார பணியாரம் பண்ண போகிறேன் நான். இப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஊற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நெய் பணியாரம்னால நம்ம வந்து கொஞ்சம் நெய் வந்து ஏற்கனவே கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அது தவிர மேற்கொண்டும் நல்லா இது வந்து இப்படி நெய்யில் தான் வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு மூடி எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும், சிம்லேயே உங்களுக்கு நல்லா வெந்து வரட்டும். இந்த பக்கம் பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன் டீக்கு. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். நல்லா உப்பி வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் இப்போ நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. கருப்பட்டி நெய் பணியாரம் ரெடி.
இப்போ அடுத்து கொஞ்சம் ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம காரப்பணியாரம் பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தீ சிம்லே இருக்கட்டும். வெள்ளை பணியாரம் ஊற்றியாச்சு. இது நல்லா வேகட்டும். நமக்கு கருப்பட்டி பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அற்புதமான கருப்பட்டி பணியாரம் ரெடி. இப்போ இந்த பக்கம் பால் காஞ்சிருச்சு. நம்ம டீ போட போகிறோம். இந்த சைடு வெள்ளை பணியாரம், கார பணியாரம் வெந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ டீயை போட்டுடலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெள்ளை பணியாரம் நல்லா அழகாக திரும்புது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபோர்க்கு இதில் வந்து இந்த கருப்பட்டி பணியாரம் பண்ண அந்த மாவு ஒட்டி இருந்ததுனால நான் வந்து இந்த கத்தி வச்சே திருப்புறேன். எவ்வளோ அழகாக திரும்புது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மொதல் ஊற்றிருந்த எண்ணெயே போதும். இப்போ இந்த இதே மாதிரி இன்னொரு 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சிடலாம். வெந்துக்கிட்டு இந்த பக்கம் டீ ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி பணியாரம் ரெடி, டீ ரெடி, நாட்டு சக்கரை டீ ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சர்க்கரையை முதல்ல பால்லே போடக்கூடாது. கருப்பட்டி கூட உங்களுக்கு நீங்கள் பாகு எடுத்து தான் லாஸ்ட்டில் வந்து கலக்கணும். நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் சரி, நல்லா டீ கொதிச்சோம்னா கடைசியாக தான் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ பணியாரம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வெள்ளை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அப்படி அழகாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன வேணும்னு இன்னும் அதை ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் அதில் நம்ம நெய் நிறையா ஊற்றிருக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சம் நெய் வந்து கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பணியாரம். 2 மினிட்ஸில் நம்ம வந்து பாருங்க, இந்த சைடு டீ ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து நமக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி. இப்போ கருப்பட்டி பணியாரம் ரெடி. அண்டு வினோமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து உள்ள இதுலேயே போட்டு கையிலே எடுத்து கூட போடலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு தேங்காய் சட்னி அந்த மாதிரி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சட்னி ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு சாப்பிடுங்க. இதனால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Tea ready, வாங்க சாப்பிட்லாம். நெய் கருப்பட்டி பணியாரம், சின்ன வெங்காய வெள்ளை பணியாரம், ஏலக்காய் tea ready friends. Thank you.